கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, யாழ்ப்பாண மாவட்ட விவசாயிகளுடைய பிரச்சனை தொடர்பில் இருபத்தேழு ரெண்டு ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். விவசாய மாவட்டமான யாழ்ப்பாணத்தில் நெற்செய்கைக்கு மேலாக உப உணவு பயிர்களான சின்ன வெங்காயம், வேதாளக்காய் வெங்காயம், உருளைக்கிழங்கு, திராட்சை, கரட், கரணைக்கிழங்கு, பீட்ரூட், வாழை, மரவள்ளி, மிளகாய் போன்ற பயிர்கள் வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் மேற்கு, வடமராட்சி தெற்கு மேற்கு, வடமராட்சி கிழக்கு, தீவகம், தென்மராட்சி போன்ற பெரும் பிரதேசங்களில் உள்ள பேரூர்களில் செய்கை பண்ணப்பட்டு வருகின்றன. சின்ன வெங்காய அறுவடை காலத்தின் போது இறக்குமதிக்கு எதிரான வரி விதிக்கப்படுவது வழமையாக இருந்து வந்த போதும் கடந்த மூன்று வருடங்களாக குறித்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. காலநிலை தாக்கத்தால் வெங்காயத்தின் உற்பத்தி தரம் குறைவடைந்ததன் அடிப்படையில் யாழ்ப்பாண சின்ன வெங்காயத்திற்கான கேள்வியும் சந்தையில் குறைவடைந்துள்ளது. இதனால் வருடத்தில் மூன்று தடவை செய்கை பண்ணப்படும் வெங்காயம் தற்போது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே செய்கை பண்ணப்படுகிறது. இதனால் உற்பத்தியையும் அதிகரிக்க முடியாமல், விற்பனை மூலம் லாபம் பெற முடியாமல் தமது ஒட்டுமொத்த மூலதனத்தையும் இழந்தவர்களாக யாழ்ப்பாண மாவட்ட வெங்காய செய்கையாளர்கள் மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்தில் பார உலோகம் நிறைந்துள்ளதாக கூறப்படுகின்ற போதும் ஏனைய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்தில் பார உலோகம் உண்டா இல்லையா என்பது உறுதி செய்வதற்கான வழிமுறைகள் எவையும் உரிய திணைக்களங்களால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தம்புள்ள மற்றும் ஏனைய நாடுகளிலிருந்து மேற்கொள்ளப்படும் சின்ன வெங்காய இறக்குமதிக்கு கழிவு நடைமுறை பின்பற்றப்படாத சமநேரத்தில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் சின்ன வெங்காயம் உள்ளிட்ட உற்பத்தி பொருட்களுக்கு பத்திற்கு ஒன்று கழிவு செய்யப்படுகின்றமை ஏற்கனவே பல்வேறு பாதிப்புகளின் விளிம்பில் உள்ள விவசாயிகளை மேலும் பாதிப்பதாக அமைந்துள்ளது. தினக்கூலி தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் ஆண்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு, பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு என்ற அடிப்படையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் கமநல சேவைகள் திணைக்களம் ஊடாக வழங்கப்படும் விவசாய உள்ளீடுகளின் விலையும் மூன்று மடங்காக அதிகரித்துள்ள நிலையில் இந்த உற்பத்தி செலவினங்களை ஈடு செய்யும் வகையில் முடிவுப் பொருட்களை விற்பனை செய்ய முடியாதுள்ளமை விவசாயிகளின் பாதிப்பின் தன்மை மேலும் அதிகரித்துள்ளது. விவசாய நிலங்களில் ஊடுருவியுள்ள பாதீனியத்தின் பரவலால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, மண் நீர் பரிசோதனை மேற்கொள்ளப்படாமை, தென்னை, வாழை, வெங்காயம், வெற்றிலை உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏற்படும் நோய் தாக்கம், அவற்றுக்கான நட்ட ஈடுகளோ கட்டுப்படுத்தல் பொறிமுறைகளோ கைக்கொள்ளப்படாமை உள்ளிட்ட காரணங்களால் விவசாய திணைக்களங்கள் மீது பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். ஏற்கனவே மிளகாய், தென்னை, வாழை மற்றும் வெள்ளி வெற்றிலை உள்ளிட்ட பயிர் செய்கைகளில் லாபம் ஈட்ட முடியாத நிலை, நோய் தாக்கம், வெங்காயத்தின் கேள்வியில் ஏற்பட்ட சடுதியான வீழ்ச்சி, இறக்குமதிக்கான வரி விதிப்பின்மை என்பவற்றோடு கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக மானிய அடிப்படையிலான விதை உருளைக்கிழங்கை யாழ்ப்பாணத்தில் பெற்றுக்கொள்ள முடியாமை உள்ளிட்ட காரணங்களால் யாழ்ப்பாண மாவட்டத்தின் உப உணவு பயிர்ச்செய்கை வீழ்ச்சியடைந்து வருவதுடன் விவசாயிகளின் வாழ்வாதாரமும் முற்றாக பாதிப்படைந்து வருகின்றது. இயற்கை பேரிடர்கள் மற்றும் நோய் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு ஏனைய மாகாணங்களில் நட்டஈடு வழங்கப்படுகின்ற போதும் வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் விவசாயிகளின் பாதிப்புகளுக்கேற்ற மாற்று நடைமுறைகள் குறித்து தொடர்புடைய திணைக்களங்கள் கரிசனை கொள்வதில்லை என்பதே பாதிக்கப்பட்ட மேற்படி விவசாயிகளின் ஆகக்கூடிய ஆதங்கமாக உள்ளது. என்னுடைய முதலாவது கேள்வி, சின்ன வெங்காயம் அறுவடை செய்யப்படும் காலத்தில் விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் அரசால் இறக்குமதிகளுக்கு எதிரான வரி விதிக்கப்படுமா என்பதையும், கடந்த மூன்று ஆண்டுகளாக ஏன் இந்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதையும் அமைச்சர் அறிவிப்பாரா? இரண்டாவது, இவ்வருடம் தொடர் மழை காரணமாக சின்ன வெங்காய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் தங்கள் முதலை முழுமையாக இழந்துள்ளதுடன் உற்பத்தி பொருளின் தரமும் குறைந்துள்ளது. இத்தகைய பாதிப்பை எதிர் எதிர்கொண்டுள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீளமைக்கும் வகையில் நட்டஈடு வழங்கும் திட்டம் அரசிடம் உள்ளதா? மூன்றாவது, காலாகாலமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சிறப்பாக உற்பத்தி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு செய்கை பாதிப்படையும் வகையில் மானிய அடிப்படையிலான விதைக்கிழங்கு கிடைக்கப்பெறாமைக்கும் தரமான புதிய இனங்கள் அறிமுகம் செய்யப்படாமைக்கும் காரணம் என்ன என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? பார உலோகம் நிறைந்துள்ளதாக கூறப்படுவதன் அடிப்படையில் கிருமிநாசினி பயன்பாடு குறைவே குறைவடைந்துள்ள நிலையில் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்திற்கு பார உலோகம் உண்டா இல்லையா என்பதை மக்களுக்கு எவ்வாறு தெளிவுபடுத்துவது என்பதற்கு அமைச்சரின் பதில் என்ன? ஐந்தாவது, வடக்கு மாகாணத்தில் மட்டும் இவ்வுற்பத்தி பொருட்களுக்கு பத்திற்கு ஒன்று கழிவு செய்யப்படுகிறது. ஆனால் இந்த கழிவு முறை தம்புள்ள மற்றும் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயங்களுக்கு ஏன் பின்பற்றப்படுவதில்லை என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா?
Honorable Minister.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ගරු සිවනේසම් ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමාත් මේ ප්‍රශ්නය අපිට ඊයේ හවස තමයි යොමු කරලා තිබුණේ. මම මේ ප්‍රශ්නෙට උත්තර ලබා දීමේදී විශේෂයෙන් ඔබතුමා අහන ප්‍රශ්නය ඇතුලේ මේ රතු ලූණු වගේම අර්තාපල් පිළිබඳව තියෙන තත්ත්වය විමසනවා. උතුරේ අර්තාපල් වගා කිරීම වගේම රතු ලූණු මිල පිළිබඳව. ආහාර සුරක්ෂිතතා කමිටුවේ මේ පිළිබඳව සාකච්ඡාවක් ගත්තා. ඒ වගේම ඒ සාකච්ඡාවේදී ඔබතුමාගේ අවධානයට යොමු කරනවා රතු ලූණු, ලොකු ලූණු, අර්තාපල් විශේෂයෙන් දේශීය නිෂ්පාදන වල ආරක්ෂාව සඳහා පියවර ගැනීමට අපි ආහාර සුරක්ෂිතතා කමිටුව ඒ පිළිබඳව තීරණ අරන් තියෙනවා. ජනාධිපති ලේකම් කාර්යාලය මේ කමිටුව පවත්වන්නේ. ඔබතුමාගේ මේ ප්‍රශ්නෙට අදාළව මට පිළිතුරු ලබා දීමට ලබන සිකුරාදා දක්වා කාලය ඉල්ලා හිටිනවා. මම සිකුරාදාට මේ ප්‍රශ්නෙට උත්තර දෙනවා ඔබතුමාට.
Honorable Sridharan, yes.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் அண்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள விவசாயிகளை சந்தித்த பொழுதுதான் இந்த அவர்களுடைய முழுமையான இந்த ஆதங்கத்தை அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான பல பகுதிகளிலே இந்த உப உணவு பயிர்ச்செய்கை முக்கியத்துவம் பெறுகிறது. ஆகவே நீங்கள் வருகிற வெள்ளிக்கிழமை தருகிற பதில் அவர்களுக்கான இந்த உடனடி வரி விதிப்பின் மூலம் அவர்களுடைய பொருள்களுக்கு ஒரு மாற்றத்தை தர வேண்டும். அதே நேரம் அந்த மாவட்டத்திலே உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் கடந்த காலங்களில் ஒரு சாதாரணமாக ஒரு நாளைக்கு நாற்பது லொரிகளில் தென்பகுதிகளுக்கு ஏற்பட்ட ஏற்றப்பட்ட விவசாய உற்பத்தி பொருட்கள் இப்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு லொரி கூட ஏற்ற முடியாத அளவுக்கு விவசாயம் பின்னடைந்துள்ளது. தயவுசெய்து இந்த விடயங்களையும் கருத்திலே கொண்டு உங்களுடைய ஆக்கபூர்வமான பதிலை நான் வெள்ளிக்கிழமை எதிர்பார்க்கிறேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.